மிக்ஜாம் புயலால் சென்னை எவ்வளோ பாதிக்கப்பட்டதோ மழை வெள்ளத்தினால அதை விட பல மடங்கு அதிகமாக தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி பதினாறு சென்டிமீட்டர் வரைக்கும் தென் மாவட்டங்களில் மழை பதிவாயிருக்கு. இதே அளவு மழை சென்னையில் இருந்திருந்ததுன்னா அத்திப்பட்டின்ற கிராமம் காணாமல் போன மாதிரி சென்னைங்கிற சிட்டியே காணாமல் போயிருக்குன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடியில் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. அங்கே ரயில், பேருந்துன்னு எந்தவித போக்குவரத்துமே இல்லாமல் கடந்த ரெண்டு நாட்களுக்கு எல்லாமே துண்டிக்கப்பட்டிருந்தது. அந்த ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் இருந்த ரயில் பயணிகளை மீட்கிறதுக்கு ஹெலிகாப்டர்னால கூட குறிப்பிட்ட நேரத்தில் அந்த இடத்துக்கு போய் சேர முடியல. அந்த அளவுக்கு வானிலை ரொம்ப மோசமாக இருந்தது. அவ்வளோ வெள்ள பாதிப்புகளை தென் மாவட்டங்கள் சந்திச்சிருக்கு. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் செய்துங்கநல்லூர் பகுதியை சேர்ந்தவர் தான் இயக்குனர் mari selvaraj. இவர் மித்த சினிமா பிரபலங்கள் மாதிரி வெறுமனே ட்வீட் மட்டும் போட்டுட்டு கடந்து போகாம அவரோட சொந்த ஊருக்கு களத்துல இறங்கி விடிய விடிய மக்களை மீட்கிற பணியை செஞ்சிருக்கிறாரு. அமைச்சர் உதயநிதி கூட இவர் போனனாலேயே என்னமோ இவருக்கு நிறைய விமர்சனங்களும் பாராட்டுகளும் இருந்தது. பாராட்டுகளை விட விமர்சனம் தான் நிறைய இருந்துச்சுன்னு சொல்லலாம். விடிய விடிய நின்று எந்தெந்த பகுதிகளெல்லாம் மக்கள் இருக்கிறாங்க, யாருக்கு என்ன உதவி தேவைப்படுது அப்படின்னு களத்துல இறங்கி அவர் வேலை பார்த்திருந்தாரு. இதற்கு பாராட்டுக்களை விட விமர்சனங்கள் தான் அதிகமாக வந்தது. அஜித், விஜய் அவங்கெல்லாம் வந்து சென்னை வெள்ளத்தப்ப எங்கே போனாங்க, ட்வீட் கூட போடலையே, எட்டி கூட பார்க்கலையே அப்படின்னு மக்கள் பயங்கர கோவத்தில் இருந்ததை நம்ம நான் பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் நிறைய விமர்சனமும் இருந்தது. அப்படி அவங்கள மாதிரி கண்டுக்காம இல்லாமல் தன் பிறந்த ஊருக்கு ஒன்று ஒன்னே ஓடி போயிட்டாருப்பா அப்படின்னு நிறைய பாராட்டுகளும் வந்தது. ஆனால் அதே mari selvaraj சென்னை வெள்ளத்தப்ப இங்கே தானே இருந்தார். அவர் வாழ்க்கையில் உயர்ந்ததுக்கு சென்னை ஒரு முக்கியமான பங்கு வகிச்சிருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட சென்னை மக்களுக்கு புயல் அப்போ எந்த உதவியும் பண்ணலைன்ற கிரிட்டிசிசமும் இயக்குனர் mari selvaraj மேலே வைக்கப்பட்டது. அதே மாதிரி அந்த ஃபோட்டோ ஒன்று ரொம்பவே வைரலாச்சு. அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க, ஆனாலும் அவங்களுக்கு முன்னாடி உதயநிதி பக்கத்தில் இவர் இருந்தனாலேயே இவர் அமைச்சரா உதயநிதி அமைச்சரா, ஏன்னா இவர் தான் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சரா, திமுகனாலே திராவிட மாடல் ஃபோட்டோ ஷூட் தான், இதுவும் ஃபோட்டோ ஷூட்டா, அதனால தான் டேரக்டரை கூட்டிகிட்டு சுற்றுறீங்களான்னு நிறைய விதமான விமர்சனங்களை சோஷியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுக்கு ரிப்ளை பண்ணுற விதமாக mari selvaraj ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. என்னோட கலையும் கடமையும் நான் யாருன்னு நிரூபிக்கிறது இல்லை, நீங்கள் யாருன்னு உங்களுக்கு நிரூபிக்கிறது அப்படின்னு ட்வீட் போட்டிருந்தாரு. இதுவும் சோஷியல் மீடியாவில் வைரலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அதே மாதிரி இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிற விதமாக விசிகாவினுடைய எம்எல்ஏ ஷானவாஸ் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. வீட்டுக்கு வெளியே தண்ணி தேங்கிருச்சுன்னு வீட்டில இருந்துட்டே வீடியோ போட்ட விஷால் போராளி ஊரே வெள்ளத்தில் மூழ்கிருச்சுன்னு களத்துக்கு நேரடியாக போய் இறங்கி உதவி செஞ்ச mari selvaraj கோமாளியா சித்தரிக்கப்படுறாரு, இதுதான் வெறுப்பு அரசியல் அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ mari selvaraj களத்தில் இறங்கி வேலை பார்த்ததுக்கு பல்வேறு தரப்பினர் பாராட்டுக்களையும் விமர்சனங்களையும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் ஒரு சினிமா முகமாக இருக்கிறதுனாலயோ என்னவோ அவர் உதவி செய்தாலும் நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்படுறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.